Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் இப்போ என்ன பண்ண போகிற ரெசிபினா பீக்கங்காய் துவையல். இந்த பீக்கங்காய் துவையல் சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, ஒரு இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு சூப்பரான சைடிஷ். ஒரு நாள் பொழுதையும் நம்ம பொழுதை ஓட்டிடலாங்க. ஏன்னா காய்கறி விற்கிற விலைவாசிக்கு பார்த்து தான் சமைக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு பீக்கங்காய் வாங்கினா அன்றைக்கி துவையல் அரைச்சி பொழுதை ஓட்டிடலாம். இப்போ வந்து பீக்கங்காய் நல்லா வச்சுங்க. நறுக்குன கையோடையே நீங்கள் வாயில் ஒரு துண்டு போட்டு பாருங்கள். ஏன்னா அந்த பீக்கங்காய்க்கு கசப்புத்தன்மை சமயத்தில் காலை வரி விட்டுரும். ஏன்னா கசந்ததுனா நம்ம எவ்வளோ பொருளை போட்டு வேஸ்ட் ஆகிடும். சில பேருக்கு பீக்கங்காய் பிடிக்காது, சில பேருக்கு ஒத்துக்கும் ஒத்துக்காதுன்னுவாங்க. அதனால் நீங்கள் வாயில் போட்டு பார்த்துருங்க. முதல்ல வந்து தாளிப்பு பண்ணிக்கோங்க. ஏன்னா தாளிப்பு வந்து பண்ணாதான் உங்களுக்கு வதக்குனதுக்கப்புறம் தாளிப்பு பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாயிடும் சட்டிலாம். முன்னாடியே ஒரு தாளிப்பு, எந்த சட்னி பண்ணாலும் முதல் தாளிப்பு பண்ணிக்கணும். கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை போட்டு எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெயை விட்டு ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவு கடலை பருப்புலாம் கொஞ்சம் கூடவே போடுங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. வ வறுத்துட்டே இருக்கும்போது நடுவில் வந்து அடுப்பை சிம்மாக வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப கருகி போயிடும். புளி, கருவேப்பிலை, அப்புறம் வந்து மிளகா, கொத்தமல்லி எல்லாத்தையுமே போட்டுட்டு தனியாக வதக்கி அதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு பீக்கங்காய் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. வா பச்சை எவ்வளோக்கு எவ்வளோக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு சட்னி நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிட்டே இருக்கும்போது நடுவாந்திரத்தில் உப்பையும் பெருங்காயத்தூளையும் போட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே ஆற வச்சதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் போடணும். தேங்காய் சேர்த்துக்க சேர்த்து அரைக்கும் போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சட்னி வந்து கெட்டி கொடுக்கும் உங்களுக்கு. வச்சுக்கிறதா இருந்தால் நீங்கள் ஒரு நாள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறதா இருந்தால் தேங்காய் போடாதீங்க. இல்லை உடனே சாப்பிட்டு செலவு பண்ணுறதா இருந்தால் தேங்காயை போட்டு உடனே யூஸ் பண்ணிவிடுங்க. என்ன தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாலும் சில பொருட்களை வச்சு சாப்பிட்றது கெடுதல். முடிஞ்ச வரைக்கும் தீர்த்து போகிற அளவுக்கு தான் நம்ம சமைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது வேலைக்கு போகிறவங்களுக்கு வேணால் அத்தியா அவங்க செலவு அவங்களோட சௌகரியத்துக்கு வேணால் ஒத்து வரும். ஏன்னா அவங்களால கஷ்டமாக இருக்கும்ன்ட்டு எல்லாருக்கும் அது ஒத்து வராது. வீட்டில் இருக்க நம்ம செய்கிறதோட என்னங்க வேலை, இப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. நல்லா உரு அரு பருப்பெல்லாம் போட்டுட்டு முதல்ல புளி, இந்த மிளகாய் அதெல்லாம் அரைச்சதுக்கப்புறம் தான் இந்த பருப்பு போட்டு அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் அப்படியே தட்டில் எடுத்து சாத்தை போட்டு அப்படியே சூடான துவையல் சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கும்.